கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கஷ்டம் நஷ்டம்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதானே தவிர உண்மையிலேயே கடவுள் நமக்கு எதையுமே கொடுக்கல, எதையும் எடுக்கவும் இல்லை. எனக்கு ஒரு சோசியல் செட்டப் ஆகுது, சமூகம் ஒரு மாதிரியான வரையறைக்குள்ளே வருது. நான் பிறக்கிறேன், எங்கே பிறக்கிறேனோ அதை ஒழுக்கம்னு நான் நினைக்கிறேன், அதை கூட ஒத்து போகிறேன். அதுக்கு முரண்பட்டால் அது கஷ்டன்றேன், அது ஒத்து போனால் இஷ்டன்றேன். நான் ஒரு பணம் பேங்க் பேலன்ஸ்லாம் வச்சுருந்தேன்னா வசதியாக இருக்கிறேன்றேன், பேங்க் பேலன்ஸ்லாம் வச்சுருந்தா நான் ஏழைன்றேன். எதனால் சொல்கிறேன்? வளர்ந்த விதம். காட்டுவாசியாக பிறந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருப்ப? பேங்க்கே இல்லாத ஒரு ஊரில் பிறந்தா என்ன பண்ணியிருப்ப? பணமே இல்லாத இடத்துல பிறந்தா என்ன பண்ணுவேன்? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வேற்று கிரகவாசியாக பிறகுறீங்க, வேற்று கிரகத்துலன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் என்ன வந்திருப்பீங்க? உங்கள் ஒழுக்கம் எங்கே? இப்போ நீங்கள் ஒரு ஒரு மதத்தை சார்ந்து ஒரு ஒழுக்கத்தை உருவாக்கி வச்சுக்கிறீங்க. நீங்கள் இன்னொரு மதத்தில் எப்படி இருப்பீங்க? ஒரு மதத்தில் அத்தை பொண்ணை கட்டுன்றான், ஒரு மதத்தில் சித்தப்பா பொண்ணை கட்டுன்றான். ஒழுக்கம் ஒரு ஊருக்கு மாறிக்குதா இல்லையா? இப்போ எது கஷ்டம் எது நஷ்டன்றீங்க நீங்கள்? சமூக ஒழுக்கம் தான் சரி தப்புன்றீங்களா? நீங்கள் பிறந்துட்டீங்க, நீங்கள் செத்துடுவீங்க, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். நான் சொல்கிறேன், சந்தோஷமாக இருக்கணுமா துக்கமாக இருக்கணுமா? துக்கமாக ஏன் இருக்கிறீங்க? என்ன சூழ்நிலை உங்களுக்கு? சூழ்நிலை சூழ்நிலைக்கு உங்களுக்கு என்ன வந்தது? மழை பெஞ்சா துக்கப்படணும், வெயில் கஞ்சா சந்தோஷப்படணும். யார் சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா? மழையும் வரும் வெயிலும் வரும், என்ன பிரச்சனை? மழை வரக்கூடாதுன்னு நினைக்கிறது ஏன் தப்பா, அது தப்பா? வெயில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது ஏன் தப்பா, அது தப்பா? தப்பு ஏன் கையில வச்சுன்னு சமூகம் சரியில்லைன்னா யார் பிரச்சனை? நான் எங்கே கஷ்டம் வருது? கடவுள்லாம் கொடுக்கல. எனக்கு ஒரு அறிவு கொடுத்தாரு, என் அறிவை எடுத்து போய் அடகு வச்சிட்டேன் சமூகத்தில். ஒன்றா சமூகம் சொல்கிறதெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்? சரி தப்புன்னு சொல்லி வளர்ந்துக்கிறேன். புரிஞ்சிச்சா? உதாரணத்துக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி மனைவியோடு வாழ்ந்துன்னுக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், இது வரைக்கும் நல்லா வாழ்ந்துன்னுக்கிறேன். அவள் திடீர்னு சொல்கிறேன், நான் பதினெட்டு வயசு இருக்கும்போது ஒருத்தரை காதலிச்சேன், இதோ அவர் தான் அவருன்றா. எப்போ எனக்கு கூட முப்பது வருஷம் வாழ்ந்துட்டு பிறகு இப்போ நான் தூக்கு போட்டு சாவா வேணாவா சொல்லுங்க? ஏன் சுற்றிக்கிற சமூகமே சொல்லுது, உச்சி வகுந்து எடுத்து பச்சை பூ வச்ச கிளி பச்சை மர பக்கத்தில் மேயுதுன்னு சொன்னாங்க. என்றான்ட்டு உள்ளே போயிட்டேன் தண்ணியில். நல்லா தானே இருந்தேன், இன்ஃபர்மேஷன் தானே என்ன பண்ணிச்சே, என்ன பிரச்சனை? பதினெட்டு வயசில் காதலிச்சுதான் எனக்குன்னா வந்து நான் என்ன நினச்சிருந்தேன் இவ்வளோ நாளா? பத்தினி தெய்வம் கற்புக்கரசி கண்ணகின்னு நினச்சிருந்தேன். இப்போ பிரச்சனை என்கிட்டயா அந்த பொண்ணுக்கிட்டியா என் பொண்டாட்டிக்கிட்டியா? பொண்டாட்டி பிரச்சனை பொண்டாட்டி தானே பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை? புரியுதா? இப்போ நான் கஷ்டம் நினைக்கிறேன்னா அவ கஷ்டம் நினைக்கிறாளா, அங்கே நடந்துனுக்குதா? எந்த சம்பவத்தையும் நான் ஏன் பின்னுறேன்? நான் நினச்சபடி இருக்கணும்னு ஏன் நினைக்கிறேன் நான்? அதுவே தப்பு இல்லையா? நான் நினச்சபடி நான் இருக்கணுமா மற்றவங்க இருக்கணுமா சொல்லுங்க. நான் இப்போது என்னை குரு நீங்கள் நினச்சிங்கிறீங்க, இதால் குடிக்க மாட்டான் நீங்கள் நினச்சிங்கிறீங்க, சும்மா சொல்கிறேன். குடிப்பேன் தெரியுமா தெரியாதா? குடிக்க மாட்டான் நீங்கள் நினச்சிங்கிறீங்க, எந்த பொம்பளையும் பார்க்க மாட்டார் நீங்கள் நினச்சிங்கிறீங்க, இது மாதிரி எல்லாமே நினச்சிங்கிறீங்க நீங்கள். தப்பு யாருதே? இப்போ நான் எல்லாத்தையும் சொல்கிறேன், வருவீங்க? கண்ணங்கிட்ட சொல்கிறேன், கண்ணா உன் பொண்டாட்டி ரொம்ப அழகாகிறாடா, உலகத்துலேயே பேர் அழகி, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாரு. நான் கண்ணை வருவான் நான் அத்தை. இந்த கண்ணு இல்லை, நான் ஏதோ ஒரு கண்ணை நினச்சி சொல்கிறேன், நீங்கள் போகணும் ஒன்றா அவன் அவன் பெருமை நினச்சி போகிறான், நம்ம பொண்டாட்டி அழகுறாங்க, அதெல்லாம் கிடையாது. நான் யாரோ ஒரு கண்ணை பொண்டாட்டி அழகுன்றேன், நீங்கள் வச்சுக்காது. அவங்க கண்ணை அந்த கண்ணை பொண்டாட்டிலாம் அவ்வளோ அழகாலாம் இல்லை. என் படம் வச்சு கொடுத்தாங்கன்னா அவங்க அழகுன்னுவாங்களா? நான் நல்லா இருக்குது கதை. நான் சொல்கிறது ஏதோ ஒரு கண்ணை பொண்டாட்டி, புரிஞ்சிச்சா? நீங்கள் கண்ணன் நினச்சிங்கன்னா யார் தப்பு? என்ன பிரச்சனை? கஷ்டம் நஷ்டம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறேன். அதான் அந்த மனுஷனும் அப்படி தான் சொல்கிறாரு, நான் ஏழை ஏக்கரை நடுத்தர இருக்குன்னா கோபம் யார் சொந்தன்னு கேட்குறேன். போன போது அது செம்ம டான்ஸ் ஆடணும் போகிறேன், நீ என்ன அவ்வளோ பெரிய மயிறு நினச்சிக்கிற, தானே உன் பிரச்சனை. லுங்கி ஏற்றி கட்டிறானா இல்லை, மல்லு வெட்டி ஏற்றி தொட தெரிய ஏற்றி கட்டி வம்பு பண்ண வார வர வழி வீடு இங்கே நேரமாச்சு. பாட்டெலாம் நல்லா தானே இருக்குது. நீ ஏன் நினச்சது நம்மளை ஒரு மரியாதை, நம்ம ஒரு ஒரு கெத்தை விடக்கூடாதுன்னா கெத்து உனக்கு இருக்குதுன்ற நான் போனால் தானே, நீ ஏன் பொழந்துன்னு போயிடுவது தானே. எங்கே பாராட்டி வச்சிருந்த இந்த உடம்புக்கு இருந்து விட்டு ஒன்று ஒன்று போச்சு, அது எங்கே? நான் நானும் சொல்லியிருந்தது எங்கே? இன்னும் ஒழுக்கம் சொல்லியிருந்தது அது எங்கே? ஒழுக்கம் சொன்னவன்லாம் எங்க? வந்த வாழ்ந்துட்டு போயேன்னா என்ன பண்ணுகிற? என்ன கஷ்டம், என்ன நஷ்டம்? இன்னமும் உந்து மாதிரி பேசிக்கிற. நேத்தி அவந்தோ இன்னைக்கு உந்து, அப்படிதானே? யாருன்னா நிலையா இருந்துன்னு சொல்லு. ஜென்மம் பத்துன்னா பொண்டாட்டி எத்தினி இருக்கான், அம்மா எத்தினி இருப்பா, ஆத்தா எத்தனை இருப்பா. தெளிவாக தானே சொல்லிட்டு போயிடறான் நம்ம தாத்தா. ஆத்தா எத்தனை ஆத்தாவோ, அப்பா எத்தனை அப்படின்னு. என்ன உன் பிரச்சனை? சந்தோஷமா இருக்கக்கூடாது மற்றவங்க, அப்படியா? இல்லை நீ சந்தோஷமா இருக்க மாட்டியா? நீயும் சந்தோஷமா இருக்க மாட்டே, மற்றவங்களும் சந்தோஷமா இருக்கக்கூடாது. இதுதான் இதுக்கு தான் நீ ஒழுக்கம் வச்சுக்கிறியா? என்ன உன் பிரச்சனை? ஒழுக்கம்னா அது நான் காலைல இப்படி எழுந்துப்பேன், நான் ஒரு வேலைக்கு போவேன், என் பல்ல சுத்தமாக வச்சுப்பேன், என்னை குளிப்பாட்டுவேன், என் மனைவி எப்படி இருந்தாலும் நான் அவளை நேசிப்பேன், என் புள்ள எப்படி இருந்தாலும் நான் அதை காப்பாற்றுவேன். அது கரெக்டா? எல்லாம் நான் சொன்னபடி இருக்கணும், இல்லை நான் உங்களெல்லாம் சண்டை போடுவேன்னா அது கரெக்டா? அப்போ நான் பிறந்தது எதுக்கு?
யாரையும் சந்தோஷமாக இருக்காமல் இருக்கிறதுக்கா? ஆ, புருஷனாக போனது எதுக்கு? இல்லை பொண்டாட்டியாக போனது எதுக்கு? குருவாக போனது எதுக்குன்னு கேட்குறேன் நான். குருவாக போனது வரவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு வாழைக்காய் வெண்டைக்கானுங்கன்னுமா? வாங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, யாரை பார்த்தாலும் இனிமேல் பற்றி யாரை பார்த்தாலும் சொன்னோம் வாழைக்காய் வெண்டைக்காய். பொம்பளைங்க பார்த்தீங்கன்னா தக்காளி முருங்கானுங்க, ஆம்பளை பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வெண்டைக்கானுங்க. ஏன் ஆம்பளைக்கு நல்லது இது வாழைக்காய், பொட்டாசியம் நிறைய இருக்குது. வெண்டைக்காய் வாழைப்பு நிறைக்கும், முட்டி வலிக்காது. ஆம்பளைங்களாம் என்ன பண்ணா ஆம்பளைக்கு அட்வைஸ் பண்ணும்போது வாழைக்காய் வெண்டைக்காய், பொம்பளைக்கு தக்காளி, பழத்துலேயே ரொம்ப சீப்பானது எது தக்காளி. முருங்காய் தான் ஆண்மையை பெருக்கும். நிறைய செஞ்சு கணவனுக்கு கொடுத்து என்ன பண்ணுங்க, சந்தோஷமாக இருக்கும். அதனால் பொம்பளைங்களை பார்த்தா என்ன சொல்லுங்க, நல்லா சயின்டிஃபிக்காக ரீசன் இருக்குதா இல்லையா? பொம்பளையை பார்த்தா என்ன சொல்லணும், தக்காளி முருங்கான்னும். ஆம்பளையை பார்த்தா வாழைக்காய் வெண்டைக்கான்னும். கிண்டலாக சொல்கிறதுனால கூட விட்டுறீங்க. நாளைக்கு இதை வந்து தனியாக ஸ்டார்ட் போட்டு இதை ஃபாலோ பண்ணி நாளைக்கு பொம்பளையை பார்த்து தக்காளி முருங்காய், ஆம்பளை பார்த்து வாழைக்காய் வெண்டைக்காய் சொல்லினா கேளு என்ன. இன்னைக்கு இல்லை இல்லை ஒரு பத்து இருபது ஒரு முப்பது நாற்பது வருஷம் பின்னாடி வந்து பாரு, இந்த ஊரில் எல்லாரும் தக்காளி முருங்காய், ஆம்பளை பார்த்தோன்னே வாழைக்காய் வெண்டைக்காய் என்ன பண்ண போற? இது கஷ்டமா நஷ்டமா? உன் இஷ்டமாக வாழ்றதுக்கு இங்கே சந்தர்ப்பம் இருக்குது. யார் வாழ மாட்டேன்ற? நீ நீயும் உன் இஷ்டமாக வாழ மாட்டேன்ற, அத்தவங்களையும் என்ன ஏன் பிரச்சனை? அவங்க கறி சாப்பிட்றாங்க, நீ ஏங்குற? ஐயோ ஆ அந்த வளையத்தும் போகிறவனை பார்த்தோன்னே ஏங்கிட்டான். உனக்கு என்னடா மயிறு, அவன் மீனை பிடிச்சி சாப்பிட்டுங்கிறான், உனக்கு என்ன? நீ பொட்டையா போனால் போயிட்டு போய நாயே. அத்தம் மீன் பிடிக்க போனான்னா இவர் வயிறு எரிஞ்சுதான் என்ன, இவர் பிச்சு குத்துருவாரு இவர். எங்கே அந்த புண்ணியம் கூப்பிடாங்க, அப்போ பார்க்கலாம். மானம் கெட்டு போய் அதுக்கு ஒரு பொம்மை வர வச்சுன்னு கூப்பிட்டுங்கிறேன், நான் என்ன பண்ணுறது? கரெக்டாக இல்லையா நான் சொல்கிறது? தப்புன்னா இங்கேயே காரி முடிஞ்சிரு. புரிஞ்சுச்சிங்களா? கஷ்ட நஷ்டம்லாம் எங்கே இருக்குது? வந்தோம் நம்ம ஆனந்த வாழ்க்கை வந்தோம், பேட்டி விட்னா மற்றவங்களாம் தப்பாக நினச்சினோன்னா யார் பிரச்சனை? இப்போ மட்டும் உங்களுக்கு நல்லவங்க நினச்சிருந்தா உங்களுக்கு கிரீட வைப்பாங்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. நம்மளாம் நினச்சிக்கிறோம், அப்படிதானே? அந்த ஆஃபீஸை ஒரு நாள் ஊற்றி முட்டி திவாலாயிட்டா என்ன பண்ணுவீங்க? யார் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியும் காணாமல் போயிட்டா, வாங்கி வச்ச சர்டிஃபிகேட்லாம் எரிஞ்சிச்சானே என்ன பண்ணுவேன்? நீங்கள் வெறும் பேப்பரை நம்பிலாம் வாழ முடியாது ராஜா, உங்களை நம்பி தான் வாழணும். நீங்கள் வச்சுக்கிற பேப்பர் எவ்வளோ நாளைக்கு செல்லும்னு நினைக்கிறீங்க? சும்மா வச்சுக்க தப்பு கிடையாது, இந்த சமூகம் அதை கேட்டுனுக்குதுன்ட்டு. ஆனால் உனக்குள்ளே எப்படி இருக்குண்ணா, சர்டிஃபிகேட் உதவுமா, நீ மனசுக்குள்ளே தெரிஞ்சு வச்சுக்கிறது உதவுமா? எப்போவுமே யாரை யாரை துக்கப்பத்தாத, உன்னை. யாருன்னா பிரச்சனை பட்டால் உனக்கு துக்கம் ஆகுதுன்னா பிரச்சனை உன்கிட்டயே அங்கேயா? இது கேளு. யாருன்னா செத்துட்டாங்கன்னா ஆயிர தப்பு கிடையாது. ஏன் திரும்ப வரமாட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் வந்திருக்கலாம். இது ஒரு வயசு எப்பவுமே ஆயிரிய நியாயமான்னு கேட்குறேன் நான். தொண்ணூறு வயசுல செத்து போன அப்பனுக்கு ஆயிரிய நீ அறிவு கெட்டவன் இல்லையான்னு கேட்குறேன் நான். அழ வருது அப்பாக்காக, தப்பு இல்லை, அழு அழுதுனே வேலை செய்ய, சுடுகாடு அனுப்ப மாட்டேன்ற நியாயமா?
புரிஞ்சிச்சா? இதெல்லாம் கஷ்டம் நஷ்டம்லாம் இல்லை. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு நூறு வயசு பேணுன்னு பார்த்துங்கிறாருன்னா அப்பா சாவலின்னு நம்ம ஏங்குவேன். அப்போ தெரியும் உனக்கு கஷ்டம் நஷ்டம்லாம். ஐயோ எங்கள் அப்பா சாவல, புழுவெல்லாம் வெளியே வருது, கஷ்டமாகுதேன்னு சொல்லுவ பாரு, அன்னைக்கு தெரியும் உனக்கு சாவு எவ்வளோ சந்தோஷமான விஷயம்ன்ட்டு. நாற்று ஒரு பணம் பத்துன்னு இருக்கும் வீட்டில், சாவே சாவு அது ஈர்த்து நிற்கும். அன்னைக்கு தெரியும் உனக்கு அந்த வலி, வயசில் செத்தா நல்லா இருக்குமே, நல்லபடியாக சாவலியன்னு. புரியுதா? எப்போ தெரியும் மரணம் கூட கொண்டாட்டம்னு? எப்போ தெரியும்? புழு வரும், உயிரவே இருப்பான். பார்த்துக்கிறீங்களா சில பேர்லாம்? எல்லாம் பார்க்காத வரைக்கும் நான் அன்னைக்கு உஷாராக இருக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும், ஐயோ நல்லா நல்லா சாகணும். புரிஞ்சுச்சா? மரணமே கொண்டாடுறதுக்குன்னா மற்றதெல்லாம் மற்றதெல்லாம் அப்புறமா என்ன, நானே நினச்சி நானே சரியா இல்லை நானே பண்ணினுக்குது. சும்மா நானும் வாழ மாட்டேன், யாரும் வாழ விட மாட்டேன், தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். தருதல் என்னத்தை செய்யுது? மண்ணு தின்னு போகிற உடம்பு மாமன் சொன்னா என்ன? தெளிவாக பேசிட்டு போய்க்கிறான். கிராமத்தில் ரொம்ப சாதாரணமாக பேசிட்டு போய்க்கிறான், போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறான். இல்லை சொன்னா நம்மளை அசிங்கமானவன் நான் என்ன பண்ணுறேன், இருந்துட்டு போகிறேன். அசிங்கமான இந்த உலகத்துலேயே கடை கோடி அசிங்கமான நான் தான் நினச்சிங்கன்னா இப்போ பிரச்சனை. நான் வாழ வந்துக்கிறேன், கடவுளும் எனக்கும் டீல், உங்களுக்கும் கடவுளுக்கும் தான் டீலுன்ற நான். எப்படி வாழ போகிறீங்க? மகிழ்ச்சியாக வச்சுக்கோ. அடுத்தவங்களை துக்கப்பத்து தான் உங்களுக்கு மகிழ்ச்சினா செய்யுங்க, தப்பு கிடையாது. அதுவும் நான் சரின்னு தான் சொல்கிறேன். ஆனால் அவங்க துக்கப்பத்துவாங்க, அப்போ என்ன பண்ணேன்? அப்புறமா உச்சி வகுத்துலேருந்து பாட்டு எழுதின்னு இருக்கு, நான் என்ன பண்ணுவேன்? அப்புறமா ஒன்று ரெண்டு மூணு சொல்லி தண்ணில் போய் உனக்கு பரிசு காத்துங்குது ராஜா, நீ எப்படி இருக்கிறியோ அப்படி. அடுத்தவங்க சந்தோஷத்தில் குறுக்கு இருந்தீங்கன்னா உன் சந்தோஷத்தில் குறுக்கு இருக்கிறதுக்கு கடவுள் ஒரு ஆள் அனுப்புவார், ஏற்பாடு பண்ணி. கண்காணி இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.